வணக்கம். இன்றைக்கி பாவக்காய் புளி குழம்பு வைக்க எப்படி வைக்கணும், எங்கள் வீட்டில் எப்படி வைக்கணும்னு பாருங்கள். பாவக்காயும் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்திருக்கேன். தேங்காய், சீரகம், வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்பு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கரண்டி குழம்பு மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சுக்கிடலாம் எண்ணெய் ஊற்றி. வெந்தயம் போட்டுக்கிடலாம். புளி குழம்புக்கு, இந்த பாவக்காய் புளி குழம்புக்குன்னா வெந்தயம் போட்டால் தான் நல்ல மணம். இந்த வெங்காயம் போட்டு கருவேப்பிலை, தாளிப்பு ரெடி ஆனோடனே பாவக்காய் போட்டு வறுத்துக்கிடலாம். தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாவக்காய் போட்டு வறுத்துக்கிடலாம். பாவக்காயும் சின்ன வெங்காயமும் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் போட்டுக்கலாம். பாவக்காய் புளிக்குழம்புக்கு பழம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
மறுநாள் தான் பாவக்காய் புளி குழம்பு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு வதங்கிட்டு தக்காளி தான் வதங்கணும். இப்போ நம்ம இந்த தேங்காய், இந்த மசாலா பொடியெல்லாம் போட்டுக்கிறோம். புளி தண்ணி ஊற்றுறேன். தேவையான அளவு உப்பு. குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் காஞ்சி நல்லா வத்தட்டும். அப்போந்தான் பாவக்காய் புளி குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொஞ்சம் காய ஆரம்பிச்சிட்டு இன்னும் ஒரு 5 செகண்ட் தான் குழம்ப திறந்து பார்த்துக்கலாம். பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை மிளகா கடைசியில் போட்டதுனால அவியாம கிடக்கு, அவிஞ்சிரும்.
பாவக்காய் புளிக்குழம்பு கொஞ்சம் கட்டியாக வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கூட்டுக்கு கீரை வேகுது இந்த பக்கத்தில் சட்டியில், தண்டங்கீரை. மத்தியான உணவுக்கு பாவக்காய் புளிக்குழம்பு, கீரை, அதுக்கப்புறம் கொண்டாக்கடலை கூட்டு. கொண்டாக்கடலை கூட்டு வச்சுருக்கேன் பாவக்காய் புளிக்குழம்புக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. பாவக்காய் பழுத்த பாவக்காய் கொஞ்சம் நல்லா பாவக்காயை நல்லா குழஞ்சிட்டு அதான் எடுத்து நம்ம சோற்றுல பரட்டி சாப்பிட சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.